ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். மாயை சூழ்கின்ற உலகினில் மனிதர்கள் யாவரும் எதனை அடைவதற்கும் போராடுகின்றனர். இறைவனால் அனைத்துமே படைக்கப்பட்டுள்ளது எனும் தத்துவம் உணர்ந்து கொண்டால் மறைப்பது எது எனும் நிலையும் உணரப்படும். ஒரு மனிதன் இப்பூமியில் வாழ்கின்ற வரை அனைத்து இறை சக்திகளையும் உணர வேண்டும். மனித படைப்பின் மூலகாரணமே அனுபவ நிலையாகும். இறைவன் எனும் அணுக்களின் ஒளி சக்தியே எங்கும் நிறைந்துள்ளது. எண்ணற்ற ரூபங்களை ஏற்றதும் இறைவனின் ஒளி சக்தியே. இறைவன் இறைவி எனும் இருவேறு தத்துவ நிலைகளில் உருமாறிய ஒளி சக்தி மேலும் பல்வேறு நிலைப்பாடுகளை படைத்தன. கோள்களாய் மலர்ந்து பஞ்சபூதங்களாய் விரிந்து இறுதியில் நுண்ணுயிர்கள் முதல் மானுடன் எனும் உயரிய சக்தியாகவும் மலர்ந்தது. இறைவனின் விரிதல் எனும் ஒளி சக்தியின் விரிவாக்கம் மனிதனில் நிறைவுற்றது. அணுக்களின் சக்தியானது விரிந்து விரிந்து இப்பிரபஞ்சத்தினில் எண்ணற்ற உருவங்களை ஏற்றது. இறுதியில் உருவான ரூபமே மானுட ரூபமாகும். மனிதர்களைக் காட்டிலும் ஓர் சிறப்பான படைப்பினை இறைவனால் மேற்கொள்ள இயலாது. இதன் சத்திய நிலையினை உணர்ந்த இறைவன் எனும் ஒளி சக்தி எவ்விதம் விரிந்ததோ அவ்விதமே ஒடுங்கவும் துவங்கியது. எனில் சுருங்கி விரிதல் எனும் இயக்க நிலையின் மூலமே இப்பிரபஞ்சம் உருகொண்டுள்ளது. ஒளியாய் உருவாகி வெப்பமாய் உருவேற்று ஓசையாய் மலர்ந்து அணுக்களாய் பிரிந்து கோள்களாகி அதனுள் உயிரினங்களாகி மனிதனாகி நிலைப்பது யாவுமே இறைவனின் செயல் என்றே கருதுவனை கருதுவதனைக் காட்டிலும் இறைவனே விரிந்து செயல்புரிகின்றார் எனும் சத்தியம் உணர்தல் வேண்டும்.
மனிதர்களாக உருமாறிய இறைவன் ஏன் மீண்டும் இறைவனை அடைய வேண்டும்? சிந்தியுங்கள். மனிதர்களே இறைவனின் ரூபங்கள் எனில் ஏன் மனிதர்கள் இறைவனை அடைய வேண்டும் என்ற சிந்தனையை உதிக்கின்றது. மனிதர்களுக்கு மாத்திரமே இறைவனை அடைய வேண்டும் என்ற சிந்தனை படைக்கப்பட்டுள்ளது. ஏன் இறைவனாகிய மனிதன் இறைவனை அடைய போராட வேண்டும்? இறைவன் எனப்படும் அணுக்களின் மூலக்கருப்பொருளான ஒளியாற்றல் தன்னை சூழ்ந்து எண்ணற்ற அடுக்குகளை உருவாக்குகின்றது. ஓர் அணுவானது தனது முழு திறனையும் பூரணமாக விரித்தால் மனித ரூபம் கிடைக்கின்றது. மயில் எனும் பறவையானது முழுமையாக தோகையை விரித்தால் அற்புதமான காட்சி உருவாகும். நடனமும் ஆடினால் காண்கின்ற விழிகளுக்கு ஆனந்தம் பெருகும். எனில் விரிகின்ற அணுக்களின் சக்தியினை மற்றொரு அணுவினால் எளிதாய் உணர இயலும். தோகை விரித்து ஆடுகின்ற மயிலுக்கு தனது அழகு குறித்த அறிவு கிடையாது. எந்த ஒரு படைப்பும் மற்ற ஓர் படைப்பினால் மாத்திரமே அனுபவிக்க இயலும். எனினும் மனித படைப்பு மாத்திரமே அனைத்து வகையான அணுக்களின் ஆக்க நிலைகளை உணர்வது போன்று தன்மையும் உணர இயலும். மனித படைப்பு மாத்திரமே அனைத்து வகையான அணுக்களின் ஆக்க நிலைகளை உணர்வது போன்று தன்னையும் உணர இயலும். ஏனெனில் விரிந்து விரிந்து செயல்புரிந்த இறைவன் எத்தருணத்தில் ஓர் அணுவின் உருவாக்கும் தன்னைத்தானே உணர்கின்றதோ அத்தருணமே பூரணத்துவம் அடைகின்றார். மனிதர்களின் உருவாக்கம் மூலமே இறைவன் பூரணத்துவம் பெறுகின்றார். எனில் இறைவனின் பூரணமான விரிதல் எனும் நிலையே மானுடம் என்றுணர்க. தானே இறைவனின் மலர்ந்து விரிந்த பூரணமான இயக்கம் என்பதனை மனிதன் உணர்ந்து கொண்டால் அனைத்து வித தேடல்களும் நிறைவடையும், போராட்டங்களும் வெற்றி பெறும். எனினும் கடினமான செயலாக உருமாறுகின்ற காரணம் என்பது மாயை எனும் நிலையே ஆ.
எந்த ஒரு பொருளும் விரிந்து நின்றால் சுருங்க வேண்டும் என்பது நியதி. ஒரு மலரானது பூரணமாய் விரிந்து நின்றால் உடன் மெல்ல மெல்ல சுருங்கும், இதழ்களை உதிர்க்கும். அவ்விதமே பூரணமாய் விரிந்த இறைவன் மீண்டும் சுருங்க வேண்டும் அல்லவா? இயக்கம் மலர விரிதலும் ஒடுங்குதலும் நிகழ வேண்டும். விரிதலுக்கும் ஒடுங்குதலுக்கும் இடையே உருவாகும் ஓர் மெல்லிய இயக்கமே மாயையாகும். முழுவதுமாக விரிந்த இறைவன் மனிதனாக செயல்புரிகின்றார். மனிதன் மீண்டும் இறைவனாக வேண்டுமெனில் ஒடுங்க வேண்டும். விரிதலின் எல்லையில் உருவாவதே மானுட ரூபம். சுருங்க வேண்டுமெனில் முனி முதலில் மானுட ஆன்மா தனது எரிசக்தி எனும் ஆற்றலை குன்றச் செய்திடல் வேண்டும். அதன் பொருட்டே மானுட ஆன்மாவாகிய இறைவன் ஓர் மறைப்பினை உருவாக்குகின்றார். ஆன்மா எனும் அணு முழுமையாக விரிந்து செயலாற்றிய பின்னர் தன்னிடம் உள்ள இறுதியான சக்தியாகிய ஒருவித அமிலத்தை சுரக்கும். அத்தகைய அமிலமே ஒரு சவ்வுத் திரை போன்று உருவாகும். அதுவே மாயத்திரையாகவும் மலரும். ஒரு மனிதன் பன்முறை மானுட ரூபமேற்று அணுக்களை பிரித்து அனைத்தையும் ஒன்றிணைக்கும் தருணம் இறுதியாய் வெளிப்படும் ஓர் அமில திரையே அமில சக்தியே திரை போன்று உருவாகி மாயை எனும் நிலையினையும் உருவாக்குகின்றது. மாயத்திரைகளையே வலுவாகி கர்மத் திரைகளாகவும் பின் ஆணவத் திரைகளாகவும் உருமாறுகின்றது. ஆணவத் திரைகள் அதிகரித்தால் ஒரு மனிதன் இறைவனாய் மலர்ந்து பின் இறைவனாக ஒடுங்குவதற்கும் பூரண முயற்சிகளை மேற்கொள்கின்றான் என்றே பொருள்படும். ஆணவம் ஒடுங்கிய பின்னரே பெரும் மாயத் திரைகள் தோன்றிடும். அதன் பின்னரே ஆத்ம அணு ஒன்றுக்குள் ஒன்றாய் இணைந்து ஒடுங்கத் துவங்கும். எனினும் ஒடுங்குதல் எனும் நிகழ்வின் மூலம் பல்வேறு அமில ஆற்றல்கள் மீண்டும் வெளியேறும். இறுதியில் இறைவனால் உருவாக்கப்பட்ட ஆணவத் திரையினை இறைவனே நீக்கி அருளிடுவார். உயிரணு ஆன்மாவினுள் ஒடுங்கும் தருணம் உருவாகும் ஓர் அற்புத அமில எரிசக்தியானது அனைத்து திரைகளையும் எரித்து அழித்து விடும்.
அதன் பின்னரே மனிதர்கள் தனது இறைத்தன்மையினை உணர்வர். உயிர் அணு புறத்தினில் இயங்கிக் கொண்டே இருந்தால் ஒடுங்குதல் சுருங்குதல் எனும் இறைச்செயல் நிகழாது. உயிர் அணுவும் ஆன்ம அணுவும் ஒன்றிணைந்தால் மாத்திரமே விரிதல் என்பது பூரணத்துவம் அடைந்து ஒடுங்குதல் எனும் நிகழ்வு மலரும். இறைவனின் பூரணத்துவமான விரிதலே மனித ரூபம் என்பதனை உணர வேண்டுமெனில் உயிரின் இயக்கத்தினை ஒடுக்கி ஐம்புலன்களை ஒடுக்கி ஆன்மாவோடு இணைத்து விடல் வேண்டும். ஆன்மாவும் உயிரும் பிரிந்து இயங்கும் வரை திரைகள் நிலைக்கும். இணைந்து விட்டால் முழுமையடையும். எந்த ஒரு போராட்டமுமின்றி இறைவனாகவே வாழ்ந்திருக்க இயலும். மனிதர்கள் தோன்றுவதும் பின் இறைவனை உணர்ந்து ஆன்மாவோடு ஐக்கியமாகி ஒடுங்குதலுமே இப்பிரபஞ்சத்தின் உன்னத செயல்களாகும். உயிரின் இயக்கமான புற செயல்களை குன்றச் செய்து ஆசைகளை விடுத்து அனைவரும் இறைவனாகிய ஆன்மாவின் ஒளி ரூபத்தோடு இணைந்திடுங்கள். எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்றும் இறை சிந்தனையாகவே அமைந்துவிட்டால் ஒடுக்கம் நிகழும். ஒடுங்கினால் மாத்திரமே வீரியமானது உணரப்படும். உணர்வற்ற ஆன்மாவிலிருந்து உருவாகி மலர்ந்த உணர்வு அலைகளே உயிர் அணுவாகும். எனில் ஆன்மாவோடு உயிர் ஒன்று கலந்தால் மாத்திரமே இறை எனும் சத்தியத்தினை உயிர் எனும் உணர்வு அலைகள் மூலம் உணரலாம். இறைவனை உணர வேண்டும், இறைவனை அடைய வேண்டும் எனில் மெல்ல மெல்ல ஒடுங்கி இறைவனை குறித்தே சிந்தித்து இறை லயத்தினில் மூழ்கி வாழ்ந்திருக்க வேண்டும். அதுவே பூரண முக்தி நிலையாகும். இறைவனாகிய ஆன்மாவினையும் அதன் ஒளி ஆற்றல்களையும் உணர வேண்டுமெனில் உணர்வுகளுக்கு அதிபதியான ஆதிசக்தியாம் உயிர் அணு ஒடுங்கி ஆன்மாவோடு ஒன்று கலக்க வேண்டும். இந்நிகழ்வு நிகழ வேண்டுமெனில் ஒவ்வொரு புறச் செயல்களையும் மெல்லனவே உதிர்க்க வேண்டும். இறை சிந்தனைகளை கூட்ட வேண்டும். தொடர் முயற்சிகளே பலனளிக்கும். தீவிர முயற்சிகளோ இரட்டிப்பு பலன் அளிக்கும். திரைகள் நீங்கி இறைவனின் திவ்ய தரிசனம் பெறுவதே மனித வாழ்வின் நோக்கமாகும். நோக்கம் உணர்ந்து உன்னத நிலைகளை அடைந்திட பரிபூரண ஆசிகள்.
இந்த அகஸ்திய மகரிஷிகள் வழங்கிய ஆயில்ய நட்சத்திர அருளுரையில் ஒவ்வொரு மனித உருவங்களும் இறைவனே அப்படின்னு முடிக்கின்றார். ஏன் நாம் இறைவன் என்பதை உணர முடியவில்லை என்றால், இந்த விரிதலின் மூலமாக ஆன்மாவிலிருந்து உயிர் பிரிந்து விரிந்தது. அந்த விரிதலின் மூலமாக நமக்கு ஒரு விதமான அமில கழிவுகள் உற்பத்தியானது. அந்த அமில கழி கழிவுகளானது மாய திரைகளை உருவாக்கியது. அந்த மாய திரைகள் மூலமாக மீண்டும் பல்வேறு வினைகள், கர்ம பதிவுகளை, கர்மங்களை செய்கின்றோம். அதன் மூலமாக கர்ம வினை திரை உருவானது. கர்ம வினைகளும் அதிகமாக அதிகமாக ஆணவ திரையும் அதிகமானது. எவர் ஒருவருக்கு ஆணவமானது திரை அதிகமாக உள்ளதோ அவர் பரிபூரணமாக இறைவனை உணர்ந்து கொள்வார் என்று சொல்லியுள்ளார். அப்போது சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் ரொம்ப அன்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளார ஃபுல்லாக அந்த ஆணவ திரையானது அவரை தன்னுடைய அந்த தன்மானத்தை போயிட்டு யார் ஒருத்தர் டச் பண்ணுறாங்களோ அந்த நேரத்தில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆணவம் இருப்பதை உணர முடியும். அதை அவர் உணர்ந்துட்டார்னாக்கா, நமக்குள்ளார ஆணவம் இருக்குதுன்னு அப்படின்னு உணர்ந்துட்டார்னா அவங்க வந்து இறைவனை பரிபூரணமாக உணர முடியும். மீண்டும் இந்த திரைகள்லாம் நீங்குவதற்கு இறைவனே அருள் புரிவார். அப்போது இந்த ஒடுக்கம் உயிரானது ஆன்மாவினில் சென்று ஒடுங்கும். அப்பொழுது அமில கழிவுகள் மீண்டும் உற்பத்தியாகும். அவை அந்த திரைகளை முழுமையாக நீக்கி அருளிவிடும். மனிதன் இறைவனாக வாழலாம் என்று இந்த பதிவிலே முடிக்கின்றார் அகஸ்திய பெருமான். நன்றி.